நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சந்தையில கறி வெட்டுற கத்தி, கோழிக்கான கத்திகள், ஆடு மாடு எல்லாமே வெட்டுற மாதிரி கத்திகள் இருக்கு. இவங்க வந்து சொந்தமா பற்ற வச்சு அங்கேயே அடிச்சு தயார் பண்ணி கொண்டாடுறாங்க. கத்தி எல்லாமே பார்க்குற நல்லா குவாலிட்டியா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே அவர்கிட்ட டீட்டெயில் கேட்டுடலாம். அண்ணா, வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பெருமாநல்லூர்ண்ணா. ஆ.
இப்ப வந்து கத்தி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்ல வரும்?
கத்தி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 250 ரூபாயிலேருந்து இருக்குண்ணா ஸ்டார்டிங்.
250ல இருந்து இருக்கு.
250லேருந்து 800 ரூபா வரைக்கும் இருக்கு.
இதெல்லாம் என்ன ரேட்ல வருது?
இந்த கத்திலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 ரூபா வரும்ண்ணா.
ஆடு வெட்டுற கத்திங்களா?
ஆடு வெட்டுறது.
இதெல்லாம்
இது சிக்கன் வெட்டுற கத்தினா இது 500 ரூபா வருங்க.
கேஜ் கணக்கு தான் எல்லாம்.
இல்லைண்ணா, மதிப்பு தான். கேஜி அதாவது 1 கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா 700 ரூபா 800 ரூபா வருங்க. ஒரு 3/4 கிலோ அந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 550 ரூபா அந்த ரேஞ்சு.
இது வந்து என்ன ரேட் வருது?
இது மீன் கத்தினா இது வந்து 350 ரூபாயிலேருந்து இருக்குங்க. 350 ரூபாயிலேருந்து இருக்கு.
இதே ஆடு உரிக்கிற மாதிரி கத்தியெல்லாம் வச்சிருந்தீங்களா?
அந்த சூரியன் இந்த வாரம் கொண்டு வரலாண்ணா.
உரி கத்தி கொண்டாந்து.
கொண்டு வர தீந்துருச்சுங்க. கொண்டு வந்தது தீந்துருச்சு. அடுத்த வாரம் தான் நான் வரும் சூரிய கத்திலாம்.
சரி, ஓகேண்ணா. அப்புறம் உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஓகே. 70 10 18 28 80ங்க.
பேருங்க?
என் பேர் ராஜாங்க. இன்னொரு நம்பர் இருக்கு, 90 95 206 209.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.